அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களை. இன்றைக்கு அரசியலை கொஞ்சம் ஒதுக்கி தள்ளிவிட்டு நமது இந்திய கப்பற்படை பற்றி பார்க்க போறோம். அதாவது எந்த அளவுக்கு இந்த சூப்பர் பவர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நாடுகளுக்கு இணையாவும் அதை விட ஒரு படி மேலையும் நாம டெவலப் ஆயிட்டு இருக்கோம் அப்படின்ற பத்தின விறுவிறுப்பான விஷயங்களை தான் இன்னைக்கு உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். அதுக்கு முன்னாடி சில பேர் சொல்லுவாங்க, சார் இதெல்லாம் வந்து காலங்காலமாக அப்படியே வருது சார், டெவலப்மெண்ட் அப்படின்றது திடீர்னு வந்துடல, ஏதோ பாஜக மோடி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இப்படிலாம் அப்படின்னா யாரும் கதை விடாதீங்க. அந்த காலத்தில் விதை போட்டாங்க, பணம் பழத்தை இவர் சாப்பிட்றாரு அப்படின்னு சில பேர் வந்து நியாயம் பேசுவாங்க. அந்த காலத்தில் எப்படி அந்த விதை போட்டாங்க அப்படின்றதுக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இந்த 155 மில்லிமீட்டர் ஹோவிட்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, நவீன பீரங்கிகள் அப்படின்னு வச்சுக்கலாமா, அந்த போஃபர்ஸ். ஆமாம், அதுவும் இந்த மாதிரி தான். இந்த போஃபர்ஸ் வாங்கினாங்க, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஆனால் அதனுடைய எஃபிஷியன்சியில் எந்த விதமான குறைபாடும் கிடையாது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி, நம்ம கணிசமான நம்பர் வாங்கின பிறகு இதை தயாரிக்கிற தொழில்நுட்பத்தையும் நமக்கு கொடுத்து விட்டார்கள். ஆனால் அதை வச்சு இங்கே நம்ம யாரும் யூஸ் பண்ணல. அப்படியே அந்த ஃபைல் அப்போல்லாம் பிரிண்டட் பேப்பராக கொடுத்துருப்பாங்களா, அப்படியே மக்கின்னு தான் கிடக்குது. இந்த 2008 அந்த குளோபல் ஒரு மெல்ட் டவுன் ரெசெஷன் வந்தது. அப்போ வந்து பாரத் ஃபோர்ஜ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை சார்ந்த அதன் தலைவர் பாபா கல்யாணின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்றாரு, கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஃபென்ஸ் செக்டார்ல நம்ம நுழைவோம் அப்படின்னு அந்த 155 மில்லிமீட்டர் ஹோவிட்சர் இதை தயாரிப்பதற்கு ஆரம்பிக்கின்றார். இதில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த பிரதம மந்திரி மன்மோகன் சிங் அவர்கள் அவரை போய் பார்த்து, சார் இதெல்லாம் நம்ம வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணின்னுக்கிறோம், நாம இதை இங்கேயே பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சும் மிச்சப்படும், அண்டு நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சப்ளை செயின் அடி வாங்காது, நாமளே சொந்தமாக தயாரிக்கிறோம், இதை மற்ற நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், அடிஷ்னலாக ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வரும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, நேராக AK Antony, the honest man அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, டிஃபென்ஸ் மினிஸ்டர், அவர்கிட்ட அனுப்பிச்சிட்டார். அங்கே போன உடனே எவ்வளோ முக்கியமான விஷயம் அது, மொத்தமே 20 நிமிஷம் தான் பேசினாங்களாம் ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பார்டர்ல எந்த டெவலப்மெண்ட்டுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் AK Antony, பார்டர்லேயே இந்த நிலைமை அப்படின்னா அப்புறம் உள்நாட்டுக்குள்ள நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆயுதம்லாம் தயாரிக்கிறான்னு அவ்வளோ சுலபத்தில் அவர் வந்து ஓகே சொல்லிடுவாரா? இதுதான் காங்கிரஸ் கட்சியில போட்ட விதை. இன்றைக்கு வந்து கல்யாணி சிஸ்டம்ஸ் அப்படின்ற அந்த பாரத் ஃபோர்ஜுக்கு கீழே வருகின்ற ஒரு கம்பெனி, அதே பாபா கல்யாணியுடையது. இவங்க வந்து இந்த 155 மில்லிமீட்டர் ஹோவிட்சர்ஸ் இதை தயாரிக்கிறாங்க. முக்கியமாக அர்மீனியா அந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில யூரோப்பியன் கண்ட்ரிஸ், அது வந்து நான் டிஸ்க்ளோஷர் அக்ரிமெண்ட்னால எந்த கண்ட்ரின்னு பேரை சொல்லக்கூடாது, யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு இந்த கன்ஸ் ஆர் கேனன்ஸ் பீரங்கின்னு கூட சொல்லுங்க, இதை வந்து ஏற்றுமதி பண்றோம். ஒரு காலகட்டத்தில் ஒரு டிஃபென்ஸ் எக்ஸ்போல இது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஹோவிட்சர் கன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு போய் வைக்கிறாருங்க. அந்த ஸ்டால் பக்கம் ஒத்துருமே வரல. நம்ம இந்தியன்ஸ் கூட அந்த பக்கம் எட்டி பார்க்கல. ஆனா இன்றைக்கு உலகத்தையே கலக்கி நிற்கிறோம் நம்ம. ஸோ எப்படி விதை போட்டாங்க அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், இப்போ வந்து நம்ம அந்த கப்பற்படைக்கு போவோம். கப்பற்படை அப்படின்னு உடனே நமக்கு நினைவுக்கு வருவது அந்த விமானம் தாங்கி கப்பல்கள், ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம எடிட்டர் தம்பி ரொம்ப மெனக்கெட்டிருக்காங்க. இன்னைக்கு நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து ஏஐயில் ஜென்ரேட் பண்ணி அது பேக்ரவுண்ட்லேயோ இல்லை ஃப்ரண்ட்லேயோ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதை சொல்லலைன்னா நாளையிலேருந்து பழையபடி மக்கர் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் சொல்லிட்டேன். இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் இதனுடைய மெயின் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பவர் ப்ரொஜெக்ஷன். இப்போ அமெரிக்கா மாதிரியான நாடு எல்லா இடத்துக்கும் வந்து நாங்கள் பாருங்கள், எங்ககிட்ட வந்து 10,000 15,000 20,000 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு மிசைல் இருக்குன்றதுனால வெறும் மிசைலை மட்டுமே அமைச்சிட்டு இருக்க முடியுமா? அந்த த்ரெட் அப்படின்னா அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் அந்த ஏரியாவில் வந்தது அப்படின்னு சொன்னால் அது பவர் ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இந்த ரெண்டு நாடுகளுக்குள்ள சண்டை இல்லை வந்து ஏதாவது பிரச்சனை அப்படின் போது நோ ஃப்ளை ஜோன் அப்படின்னு என்ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. யாரும் விமானத்தில் பறக்கக்கூடாது அப்படின்னு. அதை என்ஃபோர்ஸ் பண்ணுறதும் இந்த விமானம் தாங்கி கப்பல்கள் தான். ஏன்னா இந்த பேர்லேயே இருக்கிற மாதிரி அதில் ஏராளமான விமானங்கள் இருக்கும். இதை வந்து நீங்கள் எங்கே ஒன்றா இந்த கப்பலை மூவ் பண்ணலாம். ஸோ ஒரு நாட்டுடைய எல்லைக்கு கொஞ்சம் பக்கத்தில் நிற்க வச்சுட்டு இந்த விமானங்களை வச்சு மிரட்டலாம். விமானங்கள் மூலமாக போய் குண்டு போடலாம், கப்பல்லேருந்தும் குண்டு போடலாம். நீங்கள் கடலில் இருந்துக்கினே நிலத்தில் உங்களுடைய ஏர் சுப்பீரியாரிட்டியை என்ஃபோர்ஸ் பண்ண முடியும். அடுத்தது ஒரு ஃப்ளீட்டுக்கு பாதுகாப்பு. உங்களுடைய கப்பற்படையில் இருக்க மற்ற போர்க்கப்பல்கள்லாம் போகுது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து இது பாதுகாப்பாகவும் இருக்கும். இதுக்கு பெரிய பாதுகாப்பு தேவை, அதை பின்னாடி பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த விமானங்கள் இருக்கின்றன, மற்ற கப்பல்லாம் போகுது அப்படின்னும் போது தூரக்கேந்து எனிமி வருது அப்படின்னு சொன்னால் அதை தூரக்கவே தடுக்கிறதுக்கு இந்த விமானங்கள் பயன்படும். அதுக்கப்புறம் சில எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கு வந்து வெரி லிமிட்டட் தான். ஏன்னா இருக்க ஹெலிகாப்டர்ஸ் வச்சு தான் ரெஸ்கியூ பண்ண முடியும், அங்கே இருக்க ஃபைட்டர் ஜெட்டை வச்சு ரெஸ்கியூ பண்ண முடியாது. ஸோ இன் எஃபெக்ட் இது வந்து ஒரு நம்முடைய பலத்தை அப்படி ஒரு மிரட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர். சரி, அமெரிக்காவில் வந்து 11 ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்கு. ஆனால் சமீபத்தில் வந்து செய்தி என்ன கூறுகின்றது அப்படின்னா, அதில் கிட்டத்தட்ட 6 வந்து இல்லைங்க நிறைய ரிப்பேர் பண்ணணுங்க, ஃபங்க்ஷன் ஆகலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சமீபத்தில் அந்த ரெட் சீல ஹூத்தி அவங்க ஒரு இதில் அடி வாங்கின இன்சிடென்ட்டும் நம்ம பார்த்தோம். ஸோ இன் எஃபெக்ட் ஒரு 5லேருந்து 6 அது கமிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரஷ்யா தான் நமக்கு நினைவுக்கு வரும். ரஷ்யா கிட்ட வந்து ஒரே ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் தான் இருக்குது. அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது கூட வந்து நிறைய மராமத்தெல்லாம் பண்ண வேண்டியிருக்குதுங்க அப்படின்றாங்க. பேருக்கு ஒன்று இருந்தாலும் சொல்லப்போனால் ரஷ்யாவுடைய அந்த வாஸ்ட் ஏரியாவுக்கு ஒன்னே ஒன்று தானா? ஏங்க அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வரைக்கும் எல்லா கடல்லையும் புகுந்து கலக்க வேண்டியவங்க ஒரே ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர், அதுவும் ரிப்பேர் ஆகி ஷெட்ல இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு வித்தியாசம் இதுதான். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எங்கே ஒன்றா போய் சண்டை போடுவோம், சண்டையே இல்லைன்னா நாங்கள் போயிட்டு சண்டையை மூட்டி விடுவோம் அப்படின்றதுக்காக அவங்களுடைய பவர் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக இவ்வளோ ஏர்கிராஃப்ட் கேரியர் வச்சுருக்காங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அது பாருங்க, நாங்கள் யாரும் வம்பு சண்டைக்கும் போகல, எங்களாண்ட யாரும் வாலாட்டக்கூடாது. அடுத்தது நீங்கள் வந்து கப்பலில் வாங்க, இல்லை வானத்தில் வாங்க, இல்லை கிரவுண்டில் வாங்க, எங்கே வந்தாலும் நாங்கள் அவங்கள எங்கள் இஷ்டத்துக்கு அடிக்க முடியும். அதனால நாங்கள் ஏர்கிராஃப்ட் கேரியர் வச்சு தான் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. சைனா கிட்ட பார்த்தீங்கன்னா இன் எஃபெக்ட் 2 ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்கு, மூணாவதாக ஒன்று விரைவிலேயே வரப்போகின்றது, நாலாவது அண்டர் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து அமெரிக்காவுக்கு இணையாக வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ரைட், இப்போ நம்ம இந்தியாவுடைய கப்பற்படைக்கு வருவோம். ஆஸ் ஆஃப் நோ நம்ம கிட்ட வந்து 2 ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்கு, INS Vikramaditya and INS Vikrant. இதில் ஒன்று வந்து ரஷ்யாலேருந்து நம்ம வாங்கினோம், அட்மிரல் கோர்கோவ் அப்படின்ற ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர். அதை வந்து ரீஃபிட் பண்ணி புத்தம் புதுசாக நம்ம உருவாக்கி இருக்கின்றோம். என்ன சார் பழசெல்லாம் வாங்கி வச்சு எப்படி சார் வேலைக்கு ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் பதில் சொல்கிறேன். அமெரிக்கா வந்து மொத்தம் 11 ஏர்கிராஃப்ட் கேரியர் வச்சிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த 11ல் ஓல்டஸ்ட் 1977 USS Nimitz class அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டுவிட் ஐசனோவர் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரோடைய பேர். 77ல் கமிஷன் பண்ணாங்க. இன்னும் அது குறுக்கு மறுக்கும் ஓடின்னு இருக்குதுங்க. அந்த 11 ஏர்கிராஃப்ட் கேரியரில் 10 வந்து நிமிட்ஸ் கிளாஸ். இந்த 11வது லேட்டஸ்டானா அதுவும் வந்து 10 வருஷத்துக்கிட்ட ஆச்சு. அதுதான் வந்து ஜெரால்டு ஃபோர்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து புதுசு, மற்றதெல்லாம் அது பழைய மாடல் தான். அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை பொறுத்த வரைக்கும் சைஸ் அதிகம். அதாவது ஒரு 45,000, 50,000, 75,000, 85,000 டன்னேஜ் எல்லாம் அதில் இருக்கும். அண்டு அத்தனை ஏர்கிராஃப்டை தாங்கணும், அதுக்குள்ளே ஏகப்பட்ட டிஃபென்சிவ் அண்ட் அஃபென்சிவ் சிஸ்டம் இருக்கணும், ஹெலிகாப்டர்ஸ் இருக்கணும், ஏராளமான செயிலர்ஸ் ஃபைட்டர்ஸ் இருப்பாங்க. அதனால் அது சைஸு பெருசு, அதனால் வெயிட்டும் பெருசாக தான் இருக்கணும். ஸோ இது பவர் ப்ரொஜெக்ஷன்னு சொன்னேன், ஃப்ளீட்டுக்கு பாதுகாப்புன்னு சொன்னேன். ஆனால் அதே சமயத்தில் இதுக்கும் பாதுகாப்பு தேவை. எப்படிப்பட்ட ஆபத்து வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து கடலுக்கு அடியிலேருந்து பூமியிலேருந்து சொல்லாமா சப்மரின், அதுலேருந்து ஆபத்து வரும். டார்பீடோ வந்து அடிச்சதுன்னா ஏர்கிராஃப்ட் கேரியர் காலி. அடுத்தது வந்து மற்ற ஷிப்புலேருந்து வரும். அது ஏர்கிராஃப்ட் கேரியராகவும் இருக்கலாம், இல்லை டெஸ்ட்ராயர், அதை பற்றி தான் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்க்க போகிறோம். அதிலிருந்தும் மிசைல்ஸ் வரலாம். அடுத்தது கிரவுண்ட் பேஸ்டு சைலோஸ், அதுலேருந்து மிசைல் அனுப்பி இந்த ஆன்டிஷிப் மிசைல்ஸ் அனுப்பலாம். மேலே இந்த வானத்துலேருந்து ஏர்கிராஃப்ட் வந்து குண்டு போடலாம். அப்போது இது வந்து மற்றவங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னா இதுக்கும் பாதுகாப்பு தேவை. என்னதான் ஒருத்தர் பெரிய தாதா, அவரை நம்பி நம்ம தைரியமாக இருக்கலாம் அப்படின்னாலும் அந்த தாதாவை சுற்றி 10 பேர் இருப்பா. பார்த்தீங்களா, அவன் சோதாவாக கூட இருக்கலாம். இதுதாங்க ஏர்கிராஃப்ட் கேரியர். போதுமா? சரி, இப்போதான் வந்து இந்த இந்தியாவுடைய அந்த டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் அப்படின்றது கம்மிங் இன் டு பிளே நம்ம பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட்ராயர் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில் வந்து இதை நாசகாரி கப்பல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் வச்ச பேர் டிரான்ஸ்லேஷன் தெரியல, ஆனால் நாசகாரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லீக். நம்ம யமஹா RX 100-உம் புல்லட்டும் கம்பேர் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ஒரு டெஸ்ட்ராயரும் ஏர்கிராஃப்ட் கேரியரும் அப்படின்றது சும்மா சருக்கு புருக்குன்னு போகும். நம்ம வச்சிருக்க விசாகப்பட்டினம் அதுதான் வந்து latest destroyer class, 7500 tons. வேற அமெரிக்காவுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர்லாம் நான் சொன்ன மாதிரி 75,000 85,000 டன்னேஜ் எல்லாம் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட 8 மடங்கு 10 மடங்கு அதிகமான வெயிட் அது. ஸோ அது கொஞ்சம் ஸ்லோவாக தான் மூவ் ஆகும். இந்த டெஸ்ட்ராயர் அப்படின்றது ஸ்லீக்காக இருக்கிறதுனால ரொம்ப குயிக்காக போகும். அண்டு ஒரு கம்பேரிசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா US and India and Russia இந்த 3 பேருடைய டெஸ்ட்ராயர்ஸையும் கம்பேர் பண்ணும்போது அமெரிக்கா கிட்ட இருக்கிறது ஆர்லே பர்க் கிளாஸ் டெஸ்ட்ராயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏராளமாக ப்ரொடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய போர்களில் இது பங்கு பெற்று இருக்கின்றது. இந்த டெஸ்ட்ராயரை பொறுத்த வரைக்கும் இதில் பார்த்தீங்கன்னா அந்த வெர்டிக்கல் லான்ச் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே நெட்டுக்காக அந்த மிசைல் போகும். இது வந்து 96லேருந்து 122 செல்ஸ். இது எப்படின்னா ஒரே ஒரு பேரலை வச்சுட்டு அதில் 1 by 1 அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க, ரெடிமேடாக இருக்கும். அப்படியே மேலே ஹோல்ஸாக இருக்கும். நம்ம ரோட்டில் போகும்போது மேன் ஹோல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி லான்ச் பண்ணணும் அப்படின்னா அந்த நம்பர் சொல்லுவாங்க, அந்த சீக்வன்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணினாங்கன்னா கபால் அது ஓப்பன் பண்ணிக்கும், அந்த மிசைல் வெளில போகும். அந்த மாதிரி சைமல்டேனியஸாக 96லேருந்து 122 வெர்டிகல் லான்ச் சிஸ்டம், அத்தனை மிசைல்ஸ் இருக்கும். அதில் என்ன மாதிரி மிசைல் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த SM-6 அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏரியா ஏர் டிஃபென்ஸ் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ளார எந்த ஒரு த்ரெட்டு ஏர்கிராஃப்டோ மற்ற இதுவோ வராமல் பார்த்துக்கிறதுக்காகத்தான் இந்த மிசைல், அதை தான் ஏரியா ஏர் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்றது. அடுத்தது இங்கேருந்து வந்து மற்ற கப்பல்களையோ இல்லை வந்து லேண்ட் பேஸ்டு டார்கெட்டையோ அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் டொமஹாக் அப்படின்னு க்ரூஸ் மிசைல்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா 1600 கிலோமீட்டர்லேருந்து 2500 கிலோமீட்டர் வரைக்கும் அதனுடைய ரேஞ்ச் இருக்குது. கஷ்டம் என்னன்னா ஸ்பீடு. அது சூப்பர் சானிக் கூட கிடையாது, சப்சானிக். அதே மாதிரி இதில் வந்து ஏஜிஸ் அந்த சிஸ்டம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஸ்பை ரேடார் சிஸ்டம் இருக்குது. இது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக த்ரெட்டு வருது அப்படின்னு சொன்னால் அந்த மிசைல்ஸை லான்ச் பண்ணுறது, ஆர் அந்த கன்ஸை திருப்புறது, இந்த சென்சார் பேஸ்டு இதெல்லாம் இன்புட்டை வாங்கி அதுக்கு வந்து கொடுக்கறது கிட்டத்தட்ட மேனுவல் இன்டர்வென்ஷன் இல்லாமையே அதுவே பண்ண ஆரம்பிக்கும். இதுதான் அதனுடைய ஸ்பெஷாலிட்டி. அண்டு அந்த ஏசா ரேடார் அப்படின்னு சொல்லுவாங்க, active electronically scanned array radar அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக ரேடார் அப்படின்னா நம்ம சினிமாலெலாம் பார்த்துருப்போம், அப்படியே பெரிய டிஷ் ஆண்டனா மாதிரி இருக்குங்க, கம்பி கம்மியாக. அது இப்போ மாறி போயிட்டு இந்த மாதிரி வந்து கப்பலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து அப்படியே சுற்றிக்கினே இருக்க மாதிரி நம்ம பார்ப்போம். இப்போ அதுவும் மாறி போயிடுச்சு. இந்த ரேடார் அப்படின்றது வந்து நியூமரஸ் டிரான்ஸ்மிட்டர் அண்டு ரிசீவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சுத்த வேண்டிய அவசியமே கிடையாது, அந்த மூவிங் பார்ட்ஸ் கிடையாது. அண்ட் இதனுடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தோம், பாகிஸ்தான் வந்து நம்ம ஒரு டீகாய் பிளேன் அனுப்புகிறோம், உடனே அவங்க வந்து அவங்க ரேடாரில் ட்ராக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்க ரேடார் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி துவம்சம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஆனால் இந்த ஏசா ரேடாரை பொறுத்த வரைக்கும் அதை வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம், நம்பர் 1. நம்பர் 2, அந்த எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ரேடார் ஜாமிங் அப்படின்னு, அதையும் பெரிய அளவில் தாக்கு பிடிக்கக்கூடிய ரேடார் அந்த ஏசா ரேடார் அப்படின்றது. சைமல்டேனியஸாக வானத்துலேயும் சரி, அங்கே கிரவுண்ட்லேயும் சரி, கடல்லையும் சரி, மல்டி டார்கெட்ஸை இதால் ட்ராக் பண்ண முடியும். இந்த ஏசா ரேடார் அப்படின்றதும் அமெரிக்காவுடைய டெஸ்ட்ராயரில் இருக்கின்றது. சரி, இப்போ நேராக நம்ம வந்து ரஷ்யன் டெஸ்ட்ராயர் விட்டுருங்க, அது கொஞ்சம் லெகசி மாடல், அதனால் அதை பார்க்க வேண்டாம். நம்ம இந்தியன் டெஸ்ட்ராயருக்கு வருவோம். லேட்டஸ்டாக வந்தது விசாகப்பட்டினம் கிளாஸ். இந்த விசாகப்பட்டினம் கிளாஸ் டெஸ்ட்ராயரில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் மிசைல்ஸ், இதுவும் வெர்டிகல் லான்ச் சிஸ்டம் கேப்பபிலிட்டி இருக்குது. அப்படியே நெட்டுக்கு அதை அனுப்பிச்சி விட்றோம். பார்த்தீங்கன்னா 32 பராக் மிசைல்ஸும் 16 பிரம்மோஸ் மிசைல்ஸும் இருக்குது. இந்த பராக் மிசைல்ஸ் அப்படின்றது நம்ம அதில் SM-6ன்னு பார்த்தோம் இல்லையா யூஎஸ்ல, அந்த மாதிரி இது வந்து ஏரியா ஏர் டிஃபென்ஸ், இன்கமிங் த்ரெட்ஸை வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்காக இது 32. அண்டு 16 பிரம்மோஸ். என்ன சார் அவங்க 96 வச்சுக்கிறாங்க அப்படின்னா அங்கே தான் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கின்றது. அந்த க்ரூஸ் மிசைல் வந்து நம்ம பார்த்தோம், டமாஹாக் வந்து சப்சானிக். ஆனால் நம்முடைய பிரம்மோஸ் அப்படின்றது ரேஞ்சு கம்மி, ஆஸ் ஆஃப் now ஒரு 450 கிலோமீட்டர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப தூரத்தில் பவரை ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய த்ரெட் எல்லாமே இமீடியட் விசினிட்டியில் மட்டும்தான். சொல்லப்போனால் நாம் வந்து எல்லா இடத்துலையும் போய் சண்டை போடுறதுக்காக நம்ம இதை டெவலப் பண்ணலை. இங்கே எவனாவது வம்பு சண்டைக்கு வந்தால் சரியாக பதில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த ஒரு லிமிட்டட் அப்ஜெக்டிவ்க்கு இந்த டிஸ்டன்ஸ் போதும். பட் ஸ்டில் இந்த 450 கிலோமீட்டர் அப்படின்ற ரேஞ்சை வந்து நம்ம இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரமே அது வந்து 1800 கிலோமீட்டர் வரைக்கும் வரப்போகுது. ஈவன் பிரம்மோஸ் மிசைல்ஸ் அது நெக்ஸ்ட் ஜெனரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதோட ஸ்பெஷாலிட்டி இது Mach 2.5 to Mach 3 speed அதிகம். அது 0.7, இது 3. அப்போ எத்தனை மடங்கு அதிகம்னு பாருங்க. ஸோ இன்டர்செப்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மோஸில் ஹைப்பர்சானிக் நம்ம டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது மேக் 7 மேக் 8 அப்படின்னு. ஹைப்பர்சானிக் அப்படின்னும் போது டிடெக்ட் பண்ணுறதே கஷ்டம். அப்புறம் தானே நீங்கள் அதை வந்து இடிக்கிறது நவுத்துறது அப்படின்றதெல்லாம். அண்ட் ஃபார் your information, இப்போ எல்லாம் அந்த சைனீஸ் ஏர்கிராஃப்டை பற்றி ஆஹோ ஓஹோன்னு பேசியிருந்தாங்க, அதனுடைய ஸ்டாக் வேல்யூ ஏறிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? மயன்மாரில் அவங்க ஏர்ஃபோர்ஸ் ஆப்ரேட் பண்ணுற JF-17 Chinese fighter jet, அதை வந்து அங்கே அரசுக்கு எதிராக போராடி வருகின்ற போராளி குழுக்கள் சுட்டு தள்ளி போட்டாங்க நண்பர்களே. அது ஒரு ரெகுலர் ஆர்மி கிடையாது. ஒரு நாட்டுடைய ஏர்ஃபோர்ஸோ இல்லை வந்து மிலிட்ரியோ அதை சுட்டு தள்ளலை, சாதாரண போராளிகள் அவங்களே சுட்டு தள்ளிட்டாங்க. அது எப்படி உண்டிவில் வச்சு அடிச்சாங்களா என்ன அப்படின்றது எனக்கு தெரியாது. இவ்வளவுதான் சைனீஸ் ஃபைட்டர் ஜெட்டோட லட்சணம், அதை புரிஞ்சுக்கங்க. ஸோ விசாகப்பட்டினம் கிளாஸை பொறுத்த வரைக்கும் டிஃபென்சிவ் கெப்பாபிலிட்டியும் இருக்குது, அஃபென்சிவ் கெப்பாபிலிட்டியும் இருக்குது. அண்டு இது யூஎஸ் அர்லி பர்க் கிளாஸ் வந்து 8500 டன், நம்மளுது வந்து 7500 டன். அண்டு ஸ்டெல்த், அந்த ரேடார் கிராஸ் செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ரொம்பவே லிமிட்டட். அண்டு அவ்வளவு சுலபத்தில் எனிமி ரேடாரால் இதை கண்டுபிடிக்க முடியாது. அமெரிக்கன் டெஸ்ட்ராயரும் அதே மாதிரி தான், அதுவும் வந்து ஸ்டெல்த் டெக்னாலஜி தான். ரஷ்யன்ஸ் அது கிடையாது, ஏன்னா அவங்களுடைய அப்ஜெக்டிவ் வேற. ரைட். இப்போ அந்த ஸ்டெல்த்துக்கும் நம்ம அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக வந்துட்டோமா. அடுத்தது அந்த ஏஎஸ்ஆர் ரேடார்னு சொன்னாலே active electronically scanned array radar அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம், MF star அப்படின்னு. இதுவும் நம்ம டெஸ்ட்ராயர்ல இருக்கு. ஸோ அமெரிக்க டெஸ்ட்ராயருக்கு ஈக்குவலாக நம்மளுடைய விசாகப்பட்டினம் கிளாஸ் டெஸ்ட்ராயர் இருக்கின்றது. என்ன ஒன்று, நம்பர் ஆஃப் அந்த வெர்டிகல் லான்ச் சிஸ்டம் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, அது மட்டும் தான் கம்மியாக இருக்கு. பட் கம்மியாக இருந்தாலும் ஒரு அடி அடித்தாலும் சரியான அடி அப்படின்ற மாதிரி பவர் பேக்டு மிசைல்ஸாக இருக்கு. அவங்களுடைய டோமஹாக் ஆகட்டும் இல்லை வந்து SM-6 ஆகட்டும், அதை விட பவர்ஃபுல்லானது நம்மளுடைய பிரம்மோஸும் பராக். இந்த பராக் வந்து இஸ்ரேலோட சேர்ந்து நம்ம தயாரிக்கிறது, பிரம்மோஸ் வந்து உங்களுக்கு தெரியும் ரஷ்யாவோட சேர்ந்து தயாரிக்கிறது. ஸோ எல்லா விதத்திலும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டுமே ஈக்குவல் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்தையும் விட முக்கியமாக ஒரு டெஸ்ட்ராயர் என்னென்ன ரோல் எல்லாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து ஃபஸ்ட்டு ப்ரொடெக்ஷன். ஏர்கிராஃப்ட் கேரியர் ஒன்று போகுது அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே பார்த்தோம் அது ஸ்லோ அப்படின்னு. ஸோ அதை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது டெஸ்ட்ராயர் கூடவே போகும். நார்மலாக ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் போகுது அப்படின்னு சொன்னால் சுற்றி ஒரு 4 டெஸ்ட்ராயர் வரும். நான் சொன்னேன் இல்லையா தாதா சோதா அப்படின்னு, அப்படி தான். ஆனால் இங்கே டெஸ்ட்ராயர் சோதா கிடையாது. அடுத்தது அந்த ஏர் டிஃபென்ஸ் அப்படின்றதுக்கு இது யூஸ் ஆகும். ஆன்டி சப்மரின் வார்ஃபேர், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் சொன்னேன் இல்லையா சப்மரின் வந்து இந்த ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு ஒரு த்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் பார்த்தீங்கன்னா RBU அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரஷ்யன் வேர்டு. அது அது டெப்த் சார்ஜ் அப்படின்னு சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு சப்மரீன் வந்து ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் டெப்த்தில் இருக்குது அப்படின் போது எனார்மஸ் ப்ரெஷர் இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு சப்மரீனும் எவ்வளோ மேக்சிமம் டெப்த் போகலாம் அப்படின்ற ஒரு லிமிட் ஒன்று இருக்குங்க. அதை தாண்டி போச்சா அதுக்கப்புறம் அந்த ஹல்லு க்ரஷ் ஆயிரும். இந்த டெப்த் சார்ஜ் அப்படின்றது வேற ஒன்றும் கிடையாதுங்க. அது வந்து ஒரு அப்படியே டமால்னு வெடிக்கக்கூடிய ஒன்று. என்ன பண்ணுவாங்க, ஃபியூஸை வந்து இத்தனை மீட்டரில் போய் வெடிக்கணும் அப்படின்னு அதை செட் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான். தண்ணிக்குள்ளே போட்ட உடனே அது அப்படியே கடகடன்னு ஆழமாக போகுங்க. இந்த அடியில் வெடிக்கணும் அப்படின்னு போட்டிருந்தோன்னா, இந்த மீட்டரில் வெடிக்கணும் அப்படின்னு போட்டிருந்தா அந்த மீட்டரில் அது வெடிக்கும், அவ்வளோதான். லெட்டஸே இப்போ ஒரு சப்மரீன், நீங்கள் வந்து அது என்ன மாதிரி சப்மரீன் அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறீங்க. ஒரு மாதிரி அதனுடைய மேக்ஸிமம் டெப்த்து 400 மீட்டர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்க. நார்மலாக என்ன பண்ணுவாங்க, ஒரு 380, 350, 300, 200 இப்படியெல்லாம் போடுவாங்க. ஏன்னா அந்த சப்மரீன் வந்து எவாசிவ் மேனுவர் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்காக வேண்டி ஒரு 6, 7, 8 அப்படின்னு போடுவாங்க. இப்போ என்ன ஆகும், 400 மீட்டரில் இந்த சப்மரீன் இருக்குது, இதுதான் மேக்ஸிமம் டெப்த் அப்படின் போது 380 மீட்டரில் அந்த டெப்த் சார்ஜ் டொம்முன்னு வெடிக்குது அப்படின்னு சொன்னால் it will create enormous pressure. அப்போ என்ன ஆகும், அது அப்படியே அந்த சப்மரீன் தலையில தான் வந்து விழும். அந்த ப்ரெஷரில் அது க்ரஷ் ஆயிரும். அதே மாதிரி நீங்கள் தண்ணிக்குள்ளே போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா மேலே ஏர்கிராஃப்டை வச்சு கூட அந்த சப்மரீன்ஸை டிடெக்ட் பண்ண முடியும். அந்த மேக்னெட்டிக் அனாமலி அப்படின்னு சொல்லுவாங்களாம், அதை வச்சு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வர இன்ஃபர்மேஷனை வச்சு டெப்த் சார்ஜ் போடுவாங்க. இந்த டெப்த் சார்ஜஸும் நம்ம டெஸ்ட்ராயரில் இருக்குது, சோனார் இருக்குது, இதெல்லாம் வச்சு எனிமி சப்மரீன்ஸை கண்டுபிடிக்க முடியும். இதுதான் ஆன்டி சப்மரீன் வார்ஃபேர். ஸோ இதுலேயும் வந்து அமெரிக்காவுக்கு ஈக்குவலாகத்தான் நாம் இருக்கின்றோம். அண்ட் இந்தியா, யூஎஸ், ரஷ்யா அந்த 3 டெஸ்ட்ராயர்லையுமே பார்த்தீங்கன்னா 2 ஹெலிகாப்டர் இருக்கிறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. நம்ம வந்து துருவ் ஹெலிகாப்டர் வச்சுருக்கோம், அமெரிக்காவில் வந்து சீ ஹாக் வச்சுருக்காங்க, ரஷ்யாவில் வந்து சிலதில் 1 சிலதில் 2 வைக்கலாம், ஹெலிக்ஸ் அப்படின்ற ஒரு சிஸ்டம் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ எந்த விதத்தில் பார்த்தாலும் நம்மளுடைய இந்த விசாகப்பட்டினம் கிளாஸ் டெஸ்ட்ராயர் அப்படின்றது உலகத்தரத்துக்கு இருக்கின்றது. அதே சமயத்தில் ப்ரொடக்ஷன் காஸ்ட் அமெரிக்காவில் ஆகிறத விட பல மடங்கு இங்கு குறைவு. இதை விட ஒரு பெருமை என்ன வேணும் நண்பர்களே, சூப்பர் பவர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய டெக்னாலஜியை அவ்வளோ சுலபமாக நாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். அதே சமயத்தில் அங்கே ஆற செலவில் பல மடங்கு கம்மியாக இங்கே பண்ணிட்டு இருக்கோம். அண்டு ஒரு சில இடங்கள்ல நம்மளுடைய அந்த மிசைல்ஸ் ஆகட்டும் இல்லை மற்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆகட்டும் டெக்னாலஜியில் ரொம்ப அட்வான்ஸாக வேற இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து எத்தனை பேர் ரியலைஸ் பண்ணியிருக்கோம் சொல்லுங்க? இந்த ஆபரேஷன் சிந்தூர் இதுக்கு வந்து பாகிஸ்தானுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்னைக்கு வந்து நம்மளுடைய டிஃபென்ஸை பற்றி, மிலிட்ரி கெப்பாபிலிட்டிஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு எல்லாருக்கும் வந்திருக்கின்றது. இதனுடைய அடுத்த கட்டம்னு பார்த்தீங்கன்னா இந்த டைரக்டட் எனர்ஜி வெப்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் இதுலேயும் வந்து ஒரு லிமிட்டெடு ட்ரையல் பேசிஸில் வச்சுருக்காங்க. இது ஒன்றும் பெரிய அளவில் வரப்போகுது. சார் அது என்ன சார் வந்து டைரக்டட் எனர்ஜி வெப்பன் ஒன்றும் இல்லைங்க, லேசர். இப்போ கூட இந்த விமானத்தை மேலே லேசர் அடித்தாங்க அப்படின்லாம் செய்தி வந்தது இல்லையா, சென்னை விமான நிலையத்தில் இறங்கும் பொழுது. இந்த லேசர் பவர்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அது மிசைல்ஸையே அட்டாக் பண்ணும், ட்ரோன்ஸ் அட்டாக் பண்ணும். இதை நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதனுடைய வளர்ச்சி என்ன அப்படின்றத பற்றி இன்னொரு பதிவில் பார்க்கலாம். ஆஸ் ஆஃப் now நம்மளுடைய கப்பற்படை அப்படின்றது வந்து நிஜமாகவே உலகத்துக்கே சவால் விடும் அளவுக்கு வந்திருக்கின்றது நண்பர்களே. இதை வந்து ஒரு இந்தியனா மனதில் உணர்கின்ற அனைவரும் பெருமைப்பட்டுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.